ஆசிரியரும் பயிற்றுனரும் சிவகங்கை தொல்நடை குழு நிறுவனருமான, கேட்டேன் இந்த தொல்நடைனா ஒன்றுமே புரியல, என்னப்பா வாக்கிங் போகிறவங்களா அப்படின்ற மாதிரி. பழமையான விஷயங்களை தேடி தேடி அதை கொண்டு வந்து சமூகத்துக்கு வெளிப்படுத்துகிற தொல்லியல் சார்ந்த விஷயங்களை கண்டுபிடிப்பதற்காக பயணத்தை மேற்கொண்டவர்கள் தான் தொல்நடை குழுவினர். அவர்கள் உடைய பயிற்றுனராக நிறுவனராக இருக்கும் புலவர் கா. காளிராசா அவர்கள் வாழ்த்துரைக்கு வருமாறு வேண்டுகிறோம்.
அடலேறு மொழி தமிழே, இன்ப கடலேறு தனி தமிழே, சோலை மடலேறு சுவை தமிழே, நீ என் உயிரேறி உடலேறி வாழ்விக்கின்றாய், உன்னை வணங்குகிறேன். இந்த அருமையான இராம.செ.சுப்பையா நினைவு அறக்கட்டளை மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் நூல்கள் வெளியீட்டு விழா நிகழ்விலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த நிகழ்விற்கு வரவேற்புரை வழங்கியிருக்கக்கூடிய மதிப்புமிகு தோழர் நல்லு ரா. லிங்கமையா அவர்களே, என் அன்பிற்குரிய அண்ணன் குருக்கத்தி மா. ரத்தினவேலுச்சாமி அண்ணன் அவர்களே, மதிப்புமிகு எழுத்தாளர் சாரு நிவேதிதா அவர்களே, மேலும் நூல்களை பெற்றுக்கொண்ட கவிதைக்காரன் இளங்கோ ஐயா அவர்களே, எழுத்தாளர் இளங்கோ கிருஷ்ணன் அவர்களே, வாழ்த்துரை வழங்க வருகின்றிருக்கக்கூடிய ஸ்ரீவித்யா கணபதி அம்மா அவர்களே, ஏற்புரை வழங்கக்கூடிய எழுத்தாளர் தேவசுப்பையா அவர்களே, நன்றி உரைக்கக்கூடிய சுவடு மன்சூரன் அவர்களே, எழுத்தாளர் அமிர்தம் சூர்யா அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே உண்மையாகவே பார்வையாளராக அமர்ந்து இந்த விழாவை சிறப்பு செய்யக்கூடிய அனைத்து பார்வையாளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சிவகங்கை தொல்நடை குழு அப்படின்னு சொன்னாங்க. முதல்ல சிவகங்கை அப்படின்னாலே ஒரு வீரம் செறிந்த மண் அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ சுதந்திர போர் அப்படின்னா எல்லாரும் ஜான்சி ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஜான்சி ராணி அம்மாவோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1843. 1843லேருந்து 1853 வரைக்கும் வருவாங்க. ஆனால் வேலு நாச்சியார், சிவகங்கை வேலு நாச்சியார் 1730 பிறந்து 1750 சிவகங்கைக்கு மணமாகி வந்தாங்க. அதற்கு பின்னாடி 1772 ஆற்காடு நவாப் அவருக்காக வந்த ஆங்கில படையிட்ட சுடப்படுறார். முத்துவடுகநாதர், வேலுநாச்சியாரோட கணவர் முத்துவடுகநாதர் சுடப்படுறார். சுட்ட பின்னாடி தனக்கு கிடைத்த ஆதாரங்களோடு இங்கிருந்து அவர் விருப்பாட்சி கோட்டையில் போய் தங்கி திப்பு சுல்தானோட உதவியை பெற்று மீண்டும் 8 ஆண்டுகளுக்கு பிறகு தான் இழந்த அந்த ஆட்சியை பெண்ணாக மீண்டும் வந்து போரிட்டு திருப்பி ஆட்சியை பிடிக்கிறார். 1780 ஆட்சியை பிடித்து கிட்டத்தட்ட அடுத்து ஒரு 10 ஆண்டுகள் 1790 வரைக்கும் சிவகங்கையிலே ராணியாக வீட்டிலிருந்து ஆட்சியை செய்யக்கூடிய. அப்படி பார்த்தோன்னா முதன் முதலாக சுதந்திர போராளி, பெண் போராளி யாருன்னு பார்த்தா வேலுநாச்சியார் தான். அப்படிப்பட்ட சிவகங்கை மண், வீரமிக்க மண். அதுல 2 ஆளுமைகள். ஒன்று இப்போ வேலுநாச்சியாரை பற்றி சொன்னேன். அதே போல இலக்கியத்திற்கும் வந்து நாங்கள் பஞ்சம் இல்லாத ஆட்கள். ஏன்னு கேட்டால் கவிஞர் மீ. ராஜேந்திரன் அப்படின்னு சிவகங்கையில் ஒரு எழுத்தாளர் இருந்தாங்க, மறைஞ்சிட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும், கவிஞர் மீராவை எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவரோட கனவுகள் கூட்டல் கவிதைகள் கனவுகள் சமக்குறி காகிதங்கள்ன்ற நூல் வந்து மிகுந்த புகழ்பெற்ற நூல். அவரோட ஊசிகள் என்பதும் அருமையான ஒரு நூல். அதில் சொல்லுவார், எங்கள் ஊர் எம்எல்ஏ 7 முறையில் 8 கட்சி தாவினார், மின்னல் வேகம் என்ன வேகம், இன்னும் கொஞ்சம் கட்சி இருந்தால் அதிக வேகம் காட்டியிருப்பார். அந்த மாதிரி அவரோட கவிதைகள் வந்து ஊசி தைப்பதாக மிக அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, எல்லாரும் வந்து மீசையில மண் ஒட்டக்கூடாதுன்னு சொல்லுவோம். ஆனால் கவிஞர் மீரா சொல்லுவார், எத்தனை முறை விழுந்தாலும் ஒட்ட வேண்டும் மீசையில் மண், ஏனெனில் என் செம்மண் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட மண்ணுக்காக தான் இங்கே வந்து நிற்கிறோம் நாங்கள். ஏன்னா நாங்கள் எங்கள் ஊருக்காரரு அப்படின்னு பெருமை செய்வதற்காக சிவகங்கையிலேருந்து நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். இந்த சிவகங்கை தொல்நடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா சொன்னது போல பழமையான செய்திகளை பழமையானதை எப்படி கீழடி அப்படின்னா தாய்மடி கீழடின்னு சொல்கிறோம். கீழ் அடினாலே நம்ம காலுக்கு கீழே இருக்கு அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக சிவகங்கை பகுதியில் கல்வெட்டுகள் 13ஆம் நூற்றாண்டு, இப்போ கூட கடந்த மாதத்துல சமணப்பள்ளி இருந்ததுக்கான ஒரு கல்வெட்டு. அந்த ஊர்ல எந்த சுவடுமே கிடையாது, ஒரே ஒரு கல் மட்டும் இருக்கு. அந்த கல்லுல விக்ரமா பாண்டியனோட சமணப்பள்ளி கொடுத்த செய்தி 48,000 பெரும்பள்ளி அப்படின்ற சொல்ல அதில் இடம்பெற்றிருக்கு. இப்படி பழமையை நோக்கி பயணப்படுகிற இந்த தொல்நடை புதிய இலக்கியத்தையும் நாங்கள் வந்து வரவேற்கிறோம் அப்படின்ற வகையில எங்க மண்ணை சார்ந்த எழுத்தாளரை பெருமை செய்யும் விதமாக இங்கே வந்திருக்கோம். இங்கே எங்களுக்கு அடுத்ததாக இங்கே வாழ்த்துறை வழங்கியிருக்கிற எங்க ஸ்ரீவித்யா கணபதி அம்மா அவர்கள் துணைத் தலைவர் மாநில மகளிர் காங்கிரஸ்ல அவங்க இருந்தாலும் கூட பல இடங்களிலே சிவகங்கை தொல்நடை குழுவின் செயற்குழு உறுப்பினர் சொல்லிக்கிறத அவங்க பெருமைப்படுவாங்க. ஏன்னு கேட்டால் அந்த தொல்நடை மேலே அவங்களுக்கு அவ்வளோ பெரிய ஈர்ப்பு. இப்போ கூட கடந்த மாதத்துல ஒரு கல்லூரி நிகழ்வுல பேச போயிருந்தாங்க. அப்போ வந்து தொல்நடை பற்றி தான் பேசினாங்க. ஏன்னா தொல்லியல் சார்ந்து இயங்குவதில் ஒரு பெரு விருப்பம் கொண்டவர்கள். இந்த தொல்நடை மிக சிறப்பாக போகுதுன்னா எங்களது புரவலராக அவங்க வந்து எங்களுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார்கள். அப்படி இங்கே வந்து பார்த்தக்கப்புறம் தான் நூல் கேட்டேன், நூல் கொடுங்க நான் பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை நூல் வந்து சென்னையில் தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அங்கே பார்த்தக்கப்புறம் தெரிஞ்ச தொகுப்பு நூல் அப்படின்னு தெரிஞ்சது. நிறைய எழுத்தாளர்கள் வந்திருக்கீங்க. ஏன்னா பொதுவாக வந்து இன்னைக்கு எழுத்தை காப்பது அப்படின்றது பெருசு. எப்படி வந்து முட்டையை சூட்டில இருந்து காத்து குஞ்சு பறிக்க வைக்கணுமோ அதுபோல தனது எழுத்தை தன்னோட படைப்பை காத்து அதை வெளிப்படுத்துவது என்பது சாதாரண சூழல் இல்லை. இன்றைய கனரக வாகனங்களை சூட்டிலே முட்டை வந்து அவிஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு வந்து வெளி உலகம் இருக்கு. ஆனாலும் கூட மிகச் சிறப்பாக தனது படைப்புகளை எத்தனையோ பேர் சொன்னாங்க, 200 சில்லற பேர் சொன்னாங்க. அத்தனை பேருக்கு மத்தியில் கலந்து கொண்டு அந்த போட்டியிலே வெற்றி பெறக்கூடிய வெற்றியாளர்கள் நீங்க. அவங்களோட தொகுப்பு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் கருப்பன் ஒரு நூல் வருது இல்லையா? இந்த கருப்பன்றது வந்து எங்க பகுதியில கருப்புனாலே ஒரு பெரிய மரியாதை உண்டு, கருப்புன்ற பேருக்கே ஒரு மரியாதை உண்டு. ஆனா கருப்பன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் 18ஆம் படி கருப்பன் நிறைய தெரியும். நான் இன்னொரு ஒரு சில நிமிடங்கள்ல முடிச்சிடறேன், ஏன்னா பேசுறதுக்கு நிறைய இருக்காங்க. ஒரு குறைவான நேரம் தான் எடுத்துக்க முடியாது சொல்லியிருந்தேன். அதனால அந்த கருப்பன் செய்தி மட்டும் சொல்லி நிறைவு செஞ்சிடறேன். இந்த 18ஆம் படி கருப்பன் அப்படின்றத எங்க பகுதியில் அதிகமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச பேரு. இந்த 18ஆம் படி கருப்பன் என்பவர் நாமம் போட்டிருப்பார். பெரும்பாலும் பட்டை தானே போட்டிருக்கணும், வீரமா அருவா வச்சிருக்க சாமி பட்டை தானே போட்டிருக்கோம். ஆனா இங்கே அருவா வச்சிருக்க சாமி நாமம் போட்டிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா அழகர் கோயிலில் தான் இருக்கு இந்த 18ஆம் படி கருப்புசாமி கோயில். இந்த 18ஆம் படி கருப்பசாமி வந்து ஒரு கதவு, அதாவது முன்னாடி போற முகப்பு கதவு, கோவிலோட ராஜகோபுரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கதவை சாத்தி அதுல 18 இது இருக்கும், அதை தான் வணங்குறாங்க. அதுதான் 18ஆம் படி கருப்பு அப்படின்னு வணங்குறாங்க. இதை பத்தி மரபு ஆய்வாளர் தோ பரமசிவம் ஐயா வந்து அவரோட அழகர் கோவில் அப்படின்றது தான் அவரோட முனைவர் பட்ட ஆய்வு நூல். அந்த நூலை மிகச் சிறப்பாக 18ஆம் படி கருப்பு பற்றி அவர் வந்து ஒரு பகுதியை கொடுத்துருக்காங்க. அதில் அவர் சொல்லும்போது மாந்திரிகம் தெரிந்த 18 பேரை கேரளாவிலிருந்து ஒருத்தர் அனுப்பிச்சு விட்டாரு. அனுப்பிச்சு விட்டு அவங்க கூட சேர்ந்து கருப்பசாமியை சேர்த்து அனுப்பிச்சு விட்டாரு. அந்த கருப்பசாமி கோபுரத்து வாசல்ல நின்றுட்டு நீங்க எல்லாம் உள்ள போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த 18 பேரை அந்த மாந்திரிகளை உள்ள அனுப்பிச்சாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா அடுத்தவங்களுக்கு தெரியாம கண்ணில் ஒரு நிற மையை தடவிட்டு அதை தடவிட்டு உள்ள போய் உட்காந்துட்டாங்கன்னா அவங்கள யாருக்குமே தெரியாது. அவங்க ஒரு செம்புல ஆவியாக அழகரோட கலையை இறக்கி, அதாவது கலை போச்சுன்னா அழகு போச்சுன்னு இல்லையா, அப்படிப்பட்ட அழகை அந்த பானையில கொண்டு போயிடணும்னு சொல்லி உள்ள உட்காந்து அவங்க நிறைய வேதங்கள்லாம் முழங்கினதாகவும், இது வந்து கனவுல போய் அழகரே அந்த பட்டத்தை சொல்லி இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னா அவரு ஆள் படையெல்லாம் சேர்த்துக்கிட்டு ராஜாலாம் சேர்த்துட்டு கூட்டிட்டு போய் பார்த்தா ஒரு சோறை நல்லா சுடு சோறை கொண்டு போய் கொட்டின உடனே அது ஆவி பறக்குது. உன் கண்ணில் தேய்ச்சிருந்த அந்த மை அழிஞ்சு போய் எல்லாரோட உருவமும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. தெரிஞ்ச உடனே அந்த 18 பேரையும் பிடிச்சு கொலைப்பலி ஆக்கிறாங்க. அப்படி அந்த 18 பேர் கொலைப்பலியான அந்த நிகழ்வை தான், அந்த இடத்த தான் இன்னைக்கு நான் 18ஆம் படி கருப்பாகவும் அங்கே வந்த காவல் தெய்வ கருப்பை நீ இருந்து இனிமே எங்களுக்கு அடைக்கலம் கொடு, காவல் தெய்வமா இரு அப்படின்னு கேட்டுட்டனால அந்த கருப்பு வந்து அங்கே இருக்கிறதாவும் அவர் செய்தி சொல்றாரு. அப்படி கருப்பு என்பது நமது காவல் தெய்வம், இந்த கருப்பும் நம்மளை காக்கட்டும் என்று சொல்லி இந்த நூல்கள் வெற்றி பெறட்டும் சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.